வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது R P Phoenix. மற்றும் உங்களுக்கு அன்றைய வீடியோவை தொடர்ந்து முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். என்னென்னா, கெலனிய ஆற்றோட ஆட்டம் வந்து குறைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போது பார்த்தீங்கன்னா நீர் மட்டம் வந்து பாரிய வேகத்தில் குறைஞ்சிக்கிட்டு வருது. மற்றும் என்னன்னா இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, வான்கதவுகள்லாம் மூடினது ஒரு முக்கிய காரணம். நான் முன்னால் உள்ள வீடியோவில் சொன்ன மாதிரி வான்கத கதவெல்லாம் திறந்தது வெள்ளம் அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் மாதிரி மற்ற இடங்களில் உள்ள வான்கதவுகள்லாம் மூடினது இந்த வெள்ளத்தோட அளவு குறைந்ததுக்கான காரணம். சாப்பாடு கூட அங்கே இங்கேயும் போக இயலாத நிலைமையில தான் ஒவ்வொரு ஆட்களும் எங்கள் மேலே மேலே தட்டுகளில் இருந்தாங்க. மற்றும் என்னன்னா, உங்களுக்கு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னா நேயர்களே, நம்ம கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அவர்கள் இருக்கார். அவர்களுக்கு இந்தியாவிலிருந்தும் நம் நாட்டுக்கான பாதிப்புக்கு நிவாரணம் வழங்கும்படியாக நிறைய உதவிகள் கிடைச்சி. ஒரு உதவியில் சாப்பாட்டு உதவியிலேருந்து அவ்வளோ உதவிகள், நிறைய உதவிகள் கிடைச்சி. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே கொடிக்காவத்த கொயிலவத்த பிரதேசத்தில், கொடிக்காவத்த இடத்துல வந்து கொயிலவத்தன்னு ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தில் யாருக்கும் ஒரு சாப்பிட்றதுக்கான உணவு இல்லாமல் பாரிய அளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. சரியா? அது பார்த்தீங்கன்னா கீழே உள்ள பில்டிங் ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சி எங்கேயும் போக இயலாத மாதிரி அந்த வேகத்தில் தண்ணி எல்லாம் அந்த மாதிரி நிலைமையிலையும் யாரும் வராததுக்கான காரணம் என்னன்னு தெரியல. நான் வீடியோ போட்டதற்கு அடுத்த நாள் வந்து நான் வீடியோ போட்டதுக்கு அடுத்த நாள் வந்து போர்டு ஒன்றில் வந்தாங்க. ஒரு நாலு பேர் வந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் சாப்பாடு மட்டும் கொடுத்தாங்க. இந்த மூணு நாலு நாள் ஒரு நேரம் சாப்பாடு போதுமா அப்படின்னு அவங்க யோசிக்கலை. சரியா? மற்றும் என்னென்னா, ஹெலிகாப்டரில் ஹெலிகாப்டரில் வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. மேலே மேலேருந்து தெரியுமா ஒவ்வொருத்தவங்க சாப்பிடாம இருக்காங்களா, சாப்பாடு இருக்கா இல்லையா, மற்ற காலைக்கடன்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அது இதெல்லாம் ஒரு யோசனை இல்லாமல் மேலே வந்து பார்த்து என்ன பிரயோஜனம்னு தெரியல. யாரும் வேறு யாரும் இங்கே வந்து அவங்கெல்லாம் எந்த நிலைமையில இருக்காங்க பார்க்குறதுக்கு யாரும் இல்லை. அது என்ன நிலைமைன்னு தெரியல. நம்ம அனுரகுமார திசாநாயக்க அவர் பேர்த்துக்கும் நிவாரண காசுலேருந்து பொருட்கள்லேருந்து அவரும் கொடுத்ததாக கேள்விப்பட்டேன். அதுகள்லாம் இங்கே சரியாக கிடைக்கல. அவ்வளோ கஷ்டம், சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டம். அதை யோசிக்காமல் இருந்ததுக்கான காரணம் என்னன்னு தெரியலை.
மற்றும் இங்கே உள்ளவங்கள்ட்ட பிரச்சனையா, இங்கே உள்ளவங்க அந்த காசெல்லாம் எடுத்து ஏதாவது பண்ணாங்களா, இல்லாட்டி அவர் கொடுக்கலையா, என்ன கதைன்னு நமக்கு தெரியலை. தெரியாத காரணத்தால் அதை பற்றி சொல்கிறதுக்கு என்னால் இயலாது. மற்றும் என்னன்னு சொன்னால், இந்த இடங்கள்ல வந்து உள்ள வீடு அடியில் இருந்த வீடு எல்லாமே ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு ஒருத்தருக்கும் உள்ளுக்குள்ள பொருட்கள்லாம் எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. அதெல்லாம் யூஸ் பண்ணவே இயலலை. எப்படி யூஸ் பண்ணவே இயலாது. வேறு என்ன சொல்லணும்னா, இதுதான் முக்கியமான விஷயம், சாப்பாடு தான். சாப்பாடு தான் முக்கியமான விஷயம். சொல்லப்போனால் சாப்பாடு தான்.